அதாவது மூன்றாவது சப்ஜெக்ட், குடும்ப வாழ்க்கையுடைய விஷயங்கள்ல தீர்வுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் அற்புதமானது. நம்ம நினைக்கிற மேற்கத்திய உலகத்தில் தீர்வுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. அவனுக்கு வழிகாட்டலே இல்லை. அவன் வழிகாட்டலே இல்லாமல் மனித சிந்தனைகளால் அவன் பட்ட அனுபவத்தை தொகுத்து புக்கா போட்டிக்கிறான். அதில் கொஞ்சத்தை எடுத்து குர்ஆன் ஹதீஸோட மிக்ஸ் பண்ணி நம்ம சொல்றதுனால பிரச்சனை இரட்டிப்பாகுமே தவிர ஒழுங்காக என்ன செய்யாது, அது வரப்போவது கிடையாது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்வாக குடும்ப வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களுக்கு நிறைய தீர்வாக சொன்னதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சபர் வ தசப்புர், பொறுமையும் பொறுமையை வரவழைத்துக் கொள்ளுந்தெல்லாம் சொல்லிக்கிறாங்க எழுபது விதமான பிரச்சனைகளுக்கு. நான் இயற்கையான பிரச்சனை சொன்னேன், அந்த பிரச்சனைகள் இயற்கையானதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னதெல்லாம் என்னன்னு சொன்னால் சபரை பற்றி தான். குர்ஆன்லே அல்லாஹ் தாலா ஒரு முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணை வெறுக்க வேண்டாம், அதில் வந்து அவர் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்தால் அல்லாஹ் அதில் நிறைய ஹைரை என்ன செஞ்சிருப்பான், உருவாக்கி இருப்பான். நம்ம எதில் பார்க்குறோம்? குர்ஆன் வசனம். ஹதீஸில் என்ன சொல்றாங்க? பொறுமையோட நீங்க வாழ்க்கையை கொண்டு போனீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க என்ன செய்யலாம், வாழலாம்ன்றாங்க. அதே போல ஸைத் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சொன்ன உபதேசம் என்ன, தலாக் பண்ண போறேன்னு சொல்லக்குள்ள அம்சிக் அலைக்க ஸௌஜக், உங்களோட மனைவியை உங்களோடயே நீங்க வைத்துக் கொள்ளுங்கள் என்று தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் சில தீர்வுகளுக்கு இந்த எழுபது வீதத்தை தாண்டி உள்ள தீர்வுகள் இருக்கிற பிரச்சனைகள் அதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரெண்டு மூணு வரிகளோட அந்த முடிவுகள் எடுத்தாங்க. அற்புதமாக இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணி சொல்றாங்க, நமக்கு தெரிந்த செய்தி, சாபித் ரலியல்லாஹு அன்ஹு செய்தி, அல்லாஹ் தூதர் இன்னி லா அத்தஹிமுஹு அலா தீனின் வலா ஹுலுகின், நான் அவருடைய மார்க்கத்தை குறை சொல்லவும் இல்லை, என் கணவருடைய மார்க்கத்தை குறை சொல்லவும் இல்லை, அஹ்லாக்கை குறை சொல்லவும் இல்லை, மார்க்கத்தை குறை சொல்லவும் இல்லை, அஹ்லாக்கை குறை சொல்லவும் இல்லை. இப்படி இன்னும் விளங்குறதுக்கே எங்களோட சமுதாயம் இல்லை. மார்க்கம் அஹ்லாக் ரெண்டும் உண்டு. சில இடங்கள்ல மார்க்கம் வேற அஹ்லாக் வேற என்ற விளக்கம் அவங்களுக்கு இருக்கு பாருங்க. அவங்க வந்து சொல்றாங்க மார்க்கத்தை குறை சொல்லவும் இல்லை, அஹ்லாக் அவருடைய கேரக்டரை நாம் என்ன குறை சொல்லவும் இல்லை. ஆனால் வலாக்கின்னி அக்ரஹுல் குஃப்ர ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தில் இருந்து கொண்டு குஃப்ரை நான் வெறுக்கிறேன். நான் அப்படின்னா கணவனை நிராகரிக்கிறதை நான் வெறுக்கிறேன். வரலாற்றில் நம்ம படிக்கிற நேரத்தில் என்னன்னா அவரை கண்ட அவருக்கு பிடிக்குது இல்லை, அவரை காணுகின்ற பொழுது வெறுப்பு என்ன செய்யுது உடைய உள்ளத்தில் வருகிறது. ஆனால் கேரக்டர் நல்ல கேரக்டர், அவ சொல்றான் கேரக்டர் நல்ல கேரக்டர், தீன் நல்ல அடிப்படையிலான தீன், ஆனால் கண்டா பிடிக்குது இல்லை. இப்படி ஒரு கேஸ் நமக்கு கிடைச்சிட்டுன்னு வைங்க, இப்படி ஒரு பிரச்சனை நம்ம எத்தனை மணித்தியாலம் எடுப்போம்? மூணு நாலு மணித்தியாலம் உட்கார வச்சு விளங்கப்படுத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி திருப்பி அங்கே போய் மறுபடியும் அதே தான். என்ன கண்டா வெறுக்கிறதை எப்படி நீங்கள் இல்லாம ஆக்குவீங்க? கண்டா வெறுக்கிறதை இல்லாமலாக்கவே இல்லாது ஸ்பெஷலான அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இருந்தாலே தவிர. உதாரணமாக ஃபாத்திமா பின்து கைஸ், ஃபாத்திமா பின்து கைஸுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மூணு பேரை திருமணம் பேசினதா சொல்றாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு ரெண்டு பேர் திருமணம் பேசினதா சொல்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் அவங்க ரெண்டு பேரும் பொருத்தமாகாதுன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் ஒருவரை சொல்றாங்க, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. உசாமா ரலியல்லாஹு சொன்ன உடனே ஃபயத்தம் ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்றாங்க, சொன்ன உடனேயே ஃபக்கரிஹ்து, நான் வெறுத்துட்டேன். ரசூலுல்லாஹ் சொன்ன உடனேயே நான் வெறுத்து விட்டேன். அப்போ ரசூலுல்லாஹ் அழுத்தமா நீங்க முடிங்கன்றாங்க.
அதை பின் அதுக்கு பின்னால் ஃபாத்திமா எல்லாம் சொல்கிறாங்க, ஃபாத்திமா பின் கைஸ், நான் வந்து அதாவது ஃபக்தபத்து பிஹி, அவரை கொண்டு பெருமிதம் அடைந்தேன். அது வஹீயுடைய கட்டளையின் காரணமாக அவங்களோட உள்ளத்தில் அல்லாஹ் நிம்மதிக்காக போட்ட ஒரு விஷயம். இந்த மாதிரி நடந்தாலே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு மேலே போவதில்லை. அப்போ ரசூல் அங்கே கேட்குறாங்க, அவங்க உங்களுக்கு தந்த மகரை திருப்பி கொடுப்பீங்களா? மகர் வந்து ஒரு தோட்டம், மகர் வந்து ஒரு தோட்டம், அதை திருப்பி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க பல் அசீது, அதையும் கொடுத்து கூடுதலாக கொடுக்குறேன்றாங்க. ஃபாத்திமா பின்த் கைஸ் சொல்றாங்க, அதையும் நான் கொடுக்குறேன், இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் நான் என்ன செய்கிறேன், நான் கொடுக்குறேன் நாங்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாம் போன பிறகு இந்த பொம்பளை யாரும் வாழ்வாங்களா, இவ்வளோ பிடிவாதத்தை பாருங்க. அப்படியே நீங்கள் ரசூல் நாங்கள் பேசுகிறதா ஒரு செய்தி வருது. நமக்கு இப்படி ஒரு சப்ஜெக்ட் வந்தால் தீர்வை சொல்லி போட்டு பிரச்சனை ஊர் ஃபுல்லாக பரத்திடுவோம், சரியா? இந்த மாதிரியான நிலைமையில ரசூல் அவர் வாராரு. ரசூல் நாங்கள் சொன்னாங்க, ஒரு தலாக் பண்ணிருங்கன்னாங்க. தலாக் பண்ணிட்டு அவர் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, அவங்க திருப்பி தரக்கூடிய தோட்டத்தை எடுப்பது எனக்கு ஹலாலான்னு கேட்டாங்க. அவங்க திருப்பி தரக்கூடிய தோட்டத்தை எடுக்கிறது எனக்கு ஹலாலான்னு. எப்படிப்பட்ட சிறப்பான கணவர். அந்த நேரத்திலேயாவது உணர்ச்சி பொங்கி, இவ்வளோ நல்ல ஒரு மனுஷனை தானே என்ன உங்க வானான்ற, நீ நம்ம இங்கே அஞ்சு நிமிஷம் தான் பேசுவோம், அவங்க பத்து வருஷம் வாழணும், அதுக்குள்ளே விளங்கிட்டா பத்து பதினஞ்சு வருஷம் வாழணும், இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கணும். அதில் உள்ள வெறுப்பத்தை அந்த பெண்மணி சொல்கிறான். சிலபஸை நம்ம அங்கிருந்து எடுத்தோம்டா இதே மெத்தடில் தான் என்ன செய்யும், நம்ம போய் கொண்டிருக்கும். தீர்வு சில நேரங்களில் விவாகரத்து என்பதனால தான் விவாகரத்தை ரசூல்லாங்களோட இணைச்சி அல்லாஹ் பேசுகிறான் பேசுகிறான். என்ன, யா ஐயோ நபி இதா தல்லக்துமுன் நிசா, நபியே நீங்கள் நபி மனைவிமார்களை விவாகரத்து செய்தால் யாரோட பேசுகிறான், ரசூல்லாங்களோட இணைச்சி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல வரலாறு நம்ம படிக்கிற டைம்ல அடிக்கடி என்ன சொல்லுவோம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாசல் படியை மாற்ற சொன்னாருன்னு சொல்றோம். அப்போ எல்லா இடங்களும் உமர்லாம் தண்ட மகனுக்கு ஒருவரை விவாகரத்து செய்ய சொன்னாங்கன்னு சொல்றோம். சில நேரங்களில் நல்ல பெண்களாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில உள்ள பொருத்தமின்மையால விவாகரத்து தான் என்ன செய்யும், தீர்வாக அமையும். இப்போ நம்ம சிலபஸில் சரியாக இருக்கிறோமா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான இடங்களில் சொன்ன தீர்வு வந்து குடும்ப வாழ்க்கை சிறப்பாக போவதற்கு தீர்வு காண்றதல்ல, பொறுமை தான் தீர்வு. இதுக்கு என்னன்னு தேடியே போகாதீங்க. பெரும்பாலும் நீங்க தேடி போற பிரச்சனைகளுடைய தீர்வு விவாகரத்தாக தான் இருக்கும். தேடி போகாத அளவுல நீங்க சபர் செஞ்சு வளர்ந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதுக்கு பின்னால் அல்லாஹ் பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான life என்ன செஞ்சிருப்பான், வைத்திருப்பான் என்பது நம்ம புரிஞ்சு. இந்த சக்சஸ்ஃபுல்ன்ற வார்த்தை கூட பெரிய டேஞ்சரான வார்த்தை தான். சக்சஸ்ஃபுல்லான life என்ன நினைக்கிறாங்கன்னா இதுதான் மெசேஜ் பண்ணிக்கிறது, வணங்கிட்டா ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் அன்பாகவே வாழ்ந்துட்டு போறது, இதுதான் சக்சஸ்ஃபுல்லான life நினைக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, எனவே மூன்றாவது மிக முக்கியமான அம்சம், குர்ஆன்லையும் சுன்னாலையும் குடும்ப வாழ்க்கையை நீங்க தேடி பார்த்தீங்கன்னா தீர்வு தனித்துவமான தீர்வு என்பதை விட பொறுமையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகளாரிடத்துல வந்த முப்பது நாற்பது செய்திகளை நீங்க எடுத்து வச்சீங்கன்னா ரசூலோட வழிகாட்டலை நீங்க பார்க்கலாம். நான் அப்பப்போ சொல்றேன், ரசூலாங்கள்ட்ட வந்த வழிகாட்டல்கள் எல்லாவற்றிலும் இந்த செய்திகளை நீங்க என்ன செய்யலாம், நீங்க பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, பல குடும்ப பிரச்சனைகளுக்கு பின்னால மார்க்கம் மெச்சாக இருந்தும் கேரக்டர் மெச்சாக இருந்தும் பொறுத்து அவங்களுக்குள்ள பொறுத்துக்கொள்ள முடியாத சில விஷயங்கள் என்ன செய்யலாம், இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு விவாகரத்து பண்றாங்க. அல்லாஹ் ஸைத் ரலியல்லாஹு அவங்களோட பேரை குர்ஆன்ல சொல்றான். அந்த மனைவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கிறாங்க. நம்ம என்ன செய்வோம்? முந்தினவன் அனுபவத்திலிருந்து முடிக்கப்படாத முடிவுக்கு வருவோம். இப்போ ஸைத் ரலியல்லாஹு போட்ட சிறப்பான ஒரு நபித்தோழர் விவாகரத்து பண்ணினா நமக்கு என்ன முடிவு வரும்? இப்படி தான் நல்ல ஒருத்தரோட கூட அவங்க ஒழுங்கா என்ன செய்யலை, வாழலை, அதனால உங்களுக்கு செட் ஆகாது அனுபவம். ஒருத்தருக்கு பொருத்தம் இல்லாத இன்னொருத்தருக்கு என்ன செய்யும், மிக பொருத்தமாக வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் குர்ஆனும் சுன்னாவும் என்ன செய்கிறது, சொல்லுகிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.